எல்லாருக்கும் வணக்கங்க. காய்கறி அறுவடை, விதைகள் பற்றின தகவல் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வந்துடும். இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம ஒரு விவசாயம் சார்ந்த பதிவு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஆரம்பித்தப்பவே விவசாயம் சார்ந்த வீடியோஸ் அதிகமாக போடணும் அப்படின்னு தான் நானும் நினச்சேன். விவசாயம் சார்ந்த பதிவு நம்மளால் தொடர்ச்சியாக போடுறது அப்படிங்கிறது முடியல. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம எங்கே போய் வீடியோ எடுக்க முடியும். அதனால் இப்போ அப்படியே வீட்டு தோட்டம், காய்கறிகள் அறுவடை எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கிறத கொடுத்துட்ருக்கேங்க. இருந்தாலும் விவசாயம் சார்ந்த பதிவு இருக்கும்போது ஒரு சில வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி போடலான்ட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி நம்ம அப்படி தாங்க பனிக்கடலை விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் நம்ம விவசாயம் சார்ந்த வீடியோஸ், பீட்ரூட்டு, வெங்காயம் இந்த மாதிரி வீடியோஸ்லலாம் நல்ல கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. ஒரு சிலரெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் படிக்கும்போதே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கூட அது எனக்குமே ஒரு பெரிய சந்தோஷம்தான். அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காகவாவது கண்டிப்பாக நம்மக்கிட்ட வீடியோ இருக்கும்போது அப்பப்போ வந்து நான் இடையில இந்த மாதிரி வீடியோஸும் போடுறேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு தேவைக்காக கொஞ்சமாக போட்டிருந்த பனிக்கடலை தான். சரி, அதை வச்சு அப்படியே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இந்த பனிக்கடலை விவசாயத்தை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவல்களை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதிலிருந்து ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பனிக்கடலைங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரியே கரெக்டாக அந்த பனி பெய்யக்கூடிய மாதங்களில் தான் இந்த செடி வளர்ந்து வந்துட்டு இருக்குதுங்க. அதாவது ஐப்பசி மாதம் அந்த மாதிரி கரெக்டாக மானாவாரியில் தான் இதை நம்ம போடுறோம். அதாவது மழையை மட்டும் நம்பி தான் நம்ம போடுறோம். களிமண் காடுகளில் வந்து இந்த பனிக்கடலை விவசாயமாக நம்ம பண்ணுறோங்க. கரெக்டாக மழை வர்றதுக்கு முன்னாடியே ஓட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பனிக்கடலையை வந்து கரெக்டான நேரத்தில் அந்த மழையை பார்த்து நம்ம போட்டுற வேண்டியது தான். அப்படி நம்ம போட்டு விட்டதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் செடிகள் வளரும்போது கரெக்டான நேரத்தில் கொஞ்சம் மழை கிடச்சி பனி பெஞ்சிட்டு இருந்தாலே அது வந்து நல்லா வளர்ந்து வந்து நமக்கு ஒரு அறுவடையுமே கொடுத்துருங்க. அந்த மாதிரி தான் நம்ம சைடெல்லாம் மானாவாரியாக இந்த பனிக்கடலை விவசாயம் பண்ணுறோம்.
panikadalai, kondakadalai அப்படின்னு சொல்லுவோம். இந்த பனிக்கடலையிலிருந்து நமக்கு கடலைப்பருப்பு, கடலை மாவு, உப்புக்கடலை, வறுகடலை, சுண்டல் அப்படின்னு இத்தனை பொருட்கள் நமக்கு இதிலிருந்து கிடைக்குது. அப்படிப்பட்ட இந்த பனிக்கடலையை எப்படி விவசாயமாக பண்ணலாங்கிறத டக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
முன்னாடியே காடெல்லாம் ஓட்டி ரெடியாக வச்சுருந்து கரெக்டாக மழை பெய்யறதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இந்த பனிக்கடலையை போட வேண்டியது தாங்க. டிராக்டரில் பின்னாடி ஒரு பெட்டி மாதிரி இருக்குங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பனிக்கடலையை வந்து அப்படியே போட்டுட்டு போயிடும். நமக்கு ஒரு ஏக்கராக்கு ஒரு 50 கிலோ அளவுக்கு பனிக்கடலை வந்து போடுறதுக்கு தேவைப்படும். இது போடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 1200 ரூபாய் அந்த மாதிரி வாங்குறதா தான் சொல்கிறாங்க. பனிக்கடலைக்கு நீங்கள் காடெல்லாம் ரெடி பண்ணும்போதே அடியோரம் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா அது மட்டும்தான் போடுறோம் அப்படிங்கிறதால கரெக்டாக பார்த்து போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த செடிகளெல்லாம் முளைச்சி வளர்ந்து வரும்போது நம்ம வழக்கம் போல் களைகள் வந்துச்சு அப்படின்னா ஒரு தடவை மட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிற களைகளெல்லாம் எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் புழு தாக்குதல் மட்டும் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பார்த்து மருந்தடிச்சு விடுங்க, அவ்வளோதாங்க. இது வந்து இதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மழைகள் கிடச்சி அந்த பனி இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு ஒரு 3 மாதம் அந்த மாதிரி வந்துடும். நல்லா செடிகள் காயறதை பொறுத்து நம்ம அதை அறுவடை பண்ணிக்க வேண்டியது தான். பனிக்கடலை, கொத்தமல்லி இதெல்லாமே நம்ம சைடு போட்டுட்டு இருந்ததே ரொம்ப கம்மியாயிட்டே வருதுங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தென்னை மரங்கள் அதிகமாகிட்டு வருது அந்த மாதிரி இருந்த காடுகள்ல எல்லாம். ரெண்டாவது எங்கெங்கேயோ போய் பிடிச்சி முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக குத்தைக்கெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது 10 ஏக்கரா 20 ஏக்கரா அந்த மாதிரி கொஞ்சம்
வேறு வேறு இடத்துலலாம் பிடிச்சாங்க. அதெல்லாமே இந்த மழையெல்லாம் கொஞ்சம் மாறி மாறி பெய்யங்காட்டிக்கு அந்த மாதிரி பிடிக்கிறவங்களும் விட்டுட்டாங்க. முன்னாடி காத்தாடி காடுகள்லையெல்லாம் பனிக்கடலை, கொத்தமல்லி இதெல்லாம் நிறைய போட்டுட்டு இருந்தாங்க. அதில் என்ன பிரச்சனை பண்ணி வச்சாங்கன்னு தெரியலங்க. அது வந்து அந்த காடுகள் வந்து இப்போ குத்தகைக்கு விடுறது கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3-4 வருஷமாக அந்த காடுகள்லேயும் போடுறதில்ல. அது இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே போடுவாங்க. இப்போ நம்ம சைடே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இல்லை, ரொம்ப கம்மியாயிட்டு வந்துருச்சு. நம்மக்கிட்ட ஒரு குட்டி மிஷின் கூட இருக்குது. அதுவுமே இந்த 3-4 வருஷமாக பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே தான் வச்சுருக்கோம். பனிக்கடலை செடிகளெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதே பார்த்திங்கன்னா பச்சை இருக்குது, நம்ம மழை வருது அப்படிங்கிறதுனால தான் பிடுங்குறோம். செடிகள் வந்து நல்லா காயணுங்க. அந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இது காலையில் டைமில் தான், ஆட்களே காலையில் தான் வருவாங்க. ஒரு 6 to 12 அந்த மாதிரி தான் வேலை செய்வாங்க. காலையில் வந்த உடனே இந்த மாதிரி செடிகளெல்லாம் ஃபுல்லாக பிடுங்கி வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மதியம் கை விடுவோம் பார்த்திங்களா, அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ அரை மணி நேரமோ அந்த பிடுங்கி வச்ச செடிகளெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து அப்படியே குத்தாரியாக போட்டுற வேண்டியது தான். அந்த மாதிரி நம்ம மொத்தமாக எவ்வளோ காடு போட்டிருக்கிறோமோ ஒவ்வொரு நாளும் பிடுங்குறதெல்லாம் சேர்த்து அங்கங்கே குத்தாரியாக வச்சுட்டு கடைசியில் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிஷின் விட்டு அடிக்க வேண்டியது தான். செடிகளெல்லாம் பிடுங்கும் போதே கொஞ்சம் மண் இல்லாமல் நல்லா உதறி வைக்க சொன்னீங்க அப்படின்னா பனிக்கடலை அடிக்கும்போது நமக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இல்லாட்டி அதில் வந்து நிறைய மண்ணாங்கட்டி வரும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் பிடுங்கி வச்சு மிஷின் விட்டு நம்ம அடிச்சிட வேண்டியது தான். மிஷின் கூட இந்த வீடியோலேயே நான் உங்ககிட்ட காட்டுறேன். நம்ம இத்தனூண்டு வீட்டுக்காக தாங்க போட்டிருந்தோம். இருந்தாலும் கொஞ்சம் மழை வர்ற மாதிரி இருந்ததுனால தெரிஞ்சவங்களோட மிஷின் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை எடுத்துகிட்டு வந்தோம். அது சும்மா இத்தனூண்டு பனிக்கடலை தான் வரும், அதுக்கு இந்த மிஷினா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் காமெடியாக தாங்க போயிட்டு இருந்தது. சரி, எப்படியோ இந்த வீடியோவில் காட்டுறதுக்காச்சும் யூஸ் ஆகிருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற குட்டி மிஷினும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். அது ஒரு 4 வருஷமாக சும்மா தான் வச்சுருக்கோம். இது வந்து வேற ஒருத்தவங்களோடது. இந்த மிஷினில் பனிக்கடலை, உளுந்து, கொள்ளு, பச்சை பயிறு இதெல்லாமே போடலாங்க. பனிக்கடலை அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி மிஷினுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களே ஆட்களோடு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக இந்த செடிகளெல்லாம் எடுத்து போட்டு உங்களுக்கு அடித்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பனிக்கடலையை மட்டும் நீங்கள் சேல் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மிஷினுக்கு வந்து ஒரு ஏக்கராக்கு ஒரு 1500 ரூபாய் அந்த மாதிரி முன்னாடியெல்லாம் வாங்கினாங்க. இப்போல்லாம் எவ்வளவு அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக தெரில, ஆனால் அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பனிக்கடலைக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் உழவு ஓட்டுறது, அதுக்கப்புறமா வந்து அடியுரம் போடுறது, ஒரு டைம் களை எடுக்கிறது, மருந்தடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த செடிகளெல்லாம் வரும்போது ஆட்கள் விட்டு பிடுங்கிறது, இந்த மிஷின் வண்டி அடிக்கிற கொடுக்கறது, அதுக்கப்புறமா ஸ்டார்டிங்கில் நம்ம விதப்பு போடுறதுக்கு ஒரு ஏக்கராக்கு ஒரு 1200 ரூபாய் அந்த மாதிரி வரும். ஒரு மணி நேரம் ஓடிச்சு அப்படின்னா அதுக்கு அந்த விதை வாங்கணும் இல்லைங்களா, அந்த 50 கிலோ, இதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம கணக்கு போட்டுக்க வேண்டியது தான். குத்தகைக்கு பிடிச்சோம் அப்படின்னா அதையும் நம்ம சேர்த்திக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு செலவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் நம்ம செக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த செடிகளெல்லாம் அந்த சைடு போட்டு இந்த சைடு பாருங்களேன், பனிக்கடலை மட்டும் சூப்பராக நமக்கு தனியாக வந்துடுது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே மூட்டை பிடிச்சி சேல் பண்ண வேண்டியது தான். இந்த பனிக்கடலையை கொஞ்சமாக நீங்கள் வளர்க்கணும் வீட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. பனிக்கடலை, கொத்தமல்லி, சீரகம், இன்னும் ஒரு சில பொருட்கள் எல்லாமே சேர்ந்து எப்படி வளர்க்கலான்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிற மாதிரி ஒரு சின்ன வீடியோ தான் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கிலிருந்து அறுவடை வரைக்கும் ஓரளவுக்கு அப்படியே பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம இதில் எவ்வளோ ஈல்டு வருது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். பனிக்கடலை நம்ம போட்டதுக்கப்புறமா கரெக்டாக அதுக்கேற்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை கிடச்சி செடிகள் நல்லா வந்துட்டு இருந்து ஒரு அறுவடை பண்ணும்போது அதில் ஈல்டு எவ்வளோ வருது அப்படின்னா நல்லா வந்துச்சு அப்படின்னா ஒரு 8 மூட்டை 9 மூட்டை பனிக்கடலை நம்ம ஏக்கராக்கு வந்து எடுக்கிறது ஒரு நல்ல ஈல்டாக நம்ம சொல்லலாம். அதே வந்து எல்லா காடுகள்லையும் ஒரே மாதிரி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதெல்லாம் சேமாக இருந்தாலுமே ஒரு சில காடுகளில் ஒரு 6 மூட்டை 7 மூட்டை அந்த அளவுக்கு தான் வரும். அதெல்லாம் மண் வளத்தை பொறுத்தும் கொஞ்சம் மாறுபடுது. அதனால் ஒரே மாதிரி வர்றதில்ல. 8 மூட்டை 9 மூட்டை அப்படிங்கிறது ஒரு நல்ல விளைச்சல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நல்லா வந்தால் எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதே வந்து இப்படி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். அதே நம்ம போட்டதுக்கப்புறம் சரியான நேரத்தில் மழை கிடைக்காம கொஞ்சம் இதாக இருந்தது அப்படின்னா நம்ம கேட்குறாக்கு 3 மூட்டை 4 மூட்டை அந்த மாதிரியும் கூட வரலாம். அதே வந்து மழைகளெல்லாம் அதிகமாக பேஞ்சு இதாச்சு அப்படின்னா நமக்கு வீணாகவும் போகும். அது வந்து நம்ம கையில் கிடையாது. நம்ம முழுக்க முழுக்க மழையை நம்பி இயற்கையை நம்பி தான் பண்ணுறோம். எப்படி வேணாலும் போகலாம். உங்களுக்கே தெரியும், விவசாயமே நம்ம கைக்கு வர்ற வரைக்கும் இது இல்லை. அப்படி இருக்கும்போது இதுவும் அப்படிதாங்க.
ஒரு மூட்டை அப்படிங்கிறது 100 கிலோ, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச பனிக்கடலை விவசாயத்தை பற்றின தகவல்கள் எல்லாம் இந்த வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும், ஒரு சில ஐடியாஸ் கிடச்சிருக்கலாம் நான் நினைக்கிறேன். அடுத்ததாக இந்த காலிஃப்ளவர் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் நான் அடுத்த வாரத்தில் ஏதாச்சும் ஒரு நாளில் அப்லோட் பண்ணி விடுறேன்.
அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விவசாயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 3 க்ரீன் ஹார்ட்டை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அடுத்ததாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.